எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது.
எனக்கு எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது.
இந்த கவுண்டர் நீங்க என்னமோ சொல்றீங்க மட்டும் தெரியுது, காதுல கேட்கலாம் சரி. நீங்க என்னமோ போட்டிருக்கீங்க, ஆனா எனக்கு படிக்க தெரியாது. அதான் படிக்கிறேன் கவலைப்படுறது இப்பதாம்மா.
இப்பதான் கவலையா இருக்குல்ல.
ஆமா, அதாட்டுக்கு எங்க போனாலும் லைவ் போட்டு பேசுறாங்களா, எனக்கு நம்மளால ஒண்ணும் செய்ய முடியலையே. படிப்பில்ல,
அறிவு ஞானம் கூர்மை அது நிறைய இருக்குல்ல.
அறிவு
எழுத்தறிவு தானே இல்லை, படிப்பறிவு.
படிப்பு வேணும்ல, படிப்பு தானே முக்கியம்.
படிப்பு வேணும். எல்லாம் மித்த எல்லா அம்சமும் இருக்கு. அந்த அம்சமும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பழைய கமெண்ட்ல மறந்து வச்சு
ஆமா.
இன்னும் கொஞ்சம்
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, கமெண்ட போட்டு விடுங்க. கேட்டு கொண்டு போயிட்டாங்களா?
கேட்டவோட எஸ்கேப் ஆயிட்டாங்களா?
சரி, அப்படியே லைக் பண்ணிட்டு போயிருங்க.
அவங்க போயிட்டாங்க.
வருவாங்க
அவங்க என்ன கிலோமீட்டர் கடந்து போயிருப்பாங்க.
வருவாங்க.
ஒரு பாட்டு தெரியும்.
அப்படி அந்த பையன் பாட சொல்லி கெஞ்சி கெஞ்சி கெஞ்சினா என்னை கூப்பிட்டாரு. அப்படியே அவன் மகனை செய்ய இருக்குமோ பார்த்தனை போடுவான். ஆள் இல்லாத கடைக்கு யாருக்குமா டீயா எடுத்துறம்மா.
ஆமா, அந்த கேள்வி வந்து அவன் தான் கேட்பான்.
சக்கரை ஏதாச்சும் ஆயிடாது உட்காந்துருக்காரு
நான் இத்த சைடு ஸ்டாண்டு போடாம இந்த நேர் ஸ்டாண்டு போட்டு பார்த்துருக்கேன். சைடு ஸ்டாண்டு போட்டால் தான் உழைஞ்சிரும்.
வலியும்.
சைடு ஸ்டாண்டு அது அது வந்து சின்ன ஃபோல்டில் நிற்கிறனால அது வளையிற தன்மை கொண்டதுதான்.
அப்பப்போ வரீங்க, எட்டி பாக்கீங்க, ஓடிடுறீங்க.
எட்டி பார்க்குறீங்க, எட்டி பார்த்து எஸ்கேப் ஆயிருந்தீங்க.
ஏதாச்சும் போடுங்களே, கமான் போடுங்க.
கமெண்ட் போடுங்க. ஆமாம், லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கமான் போடுங்க. 5 லைக் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒண்ணு போட்டீங்கன்னா 6000.
அங்கே எஸ்கேப் ஆயிட்டாங்க.
சரி, பவுடர் போடல. நானும் சொல்றேன், எல்லாரும் சொல்றேன்.
இன்னைக்கு மேக்கப்பு போடலை.
இன்னைக்கு மேக்கப் போடவே மாட்டேன் எப்பவுமே.
அது ம்,
ஆமா, எனக்கும் அது என்ன சொல்லுவாங்க,
ம்.
ஃபவுண்டேஷன் அதெல்லாம் மூஞ்சிக்கு வாங்கணும்னு ஆசையா தான் இருக்கு. நல்லா விலை ரொம்ப, அதனால வாங்கணும். ஃபவுண்டேஷன் என்னென்னமோ போடுறாங்க, நல்லா அதை பார்த்தது கூட இந்த கண்ணு பட்டைக்கு போடுறாங்க, கண்ணுக்குள்ள போடுறாங்க, ரோஸ் கலர்ல போடுறாங்க.
Rose water.
Rose water இல்லாம இதுல போடுவாங்க.
ம்
மேக்கப் கண்ணுக்கே எத்தனை வச்சிருக்காங்க தெரியுமா?
ம் அத்தனையும் வாங்கி வச்சுக்கோ.
அது முதல்ல எங்க கிடைக்கும், அது என்ன என்னதுன்னே தெரியும். நீ வேற. அதெல்லாம் வாங்கினா காசு 2000 ரூபா வேணும், 1000 ரூபா வச்சுக்கோங்க. இருக்காங்களா? யாருமே இல்லையா?
இல்லை,
அவங்களாம் லைவ் போட்டா படிக்க முடியல நம்மளுக்கு.
அவங்களாம் பிரபலம், செலிபிரிட்டி.
செலிபிரிட்டி அவங்களும்
அவங்கெல்லாம் யூடியூப் சேனல் செலிபிரிட்டி.
நம்ம கிடையாதா?
அம்மா ஒரு கடுகு கடுதான் தெரியாது.
அப்படின்னா நம்ம யூடியூப் செலிபிரிட்டி கிடையாது நாங்க.
இல்லை, அவங்களாம் கடுகு கடுகு மாதிரி, அது கடுகு மாதிரியா அதை.